Golden opportunity. ஓ வெறிக்கெல்லாம் விளையாடுறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கிறா சௌரி, பின்னி பெடலடா.
நான் என்ன சொல்றேன்னா, நீ வீட்டை முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டம் போராட்டம் வீணு, அவரை மீண்டும் மீண்டும் நீ வந்து டெம்பர் ஆக்கி பேசுவாரு.
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
ஒரே ஒரு வழி இருக்கு, மொத்த பெரியாரிஸ்டும் ஏன் நீங்க தீ குளிக்க கூடாது?
ஓ வெரி குட், இந்த குணம்லாம் இருக்கா? கை கொடு. ஆமா, இதெல்லாம் நீ ஒரு வேளை சோத்துக்காக பில்டப் பண்ணலன்னு எனக்கு எப்படி தெரியும்?
எது
இல்ல எப்படி நம்புறது?
நீங்க தீ குளிச்சா அவரு பெரியார பேச விட்டு வரல.
ஆமா, என்ன அறிவு கிட்டத்தனமா பத்திக்கிட்டு?
யோ சொன்னா கேளு, நல்ல யோசனை.
எது?
வந்துட்டாயா வந்துட்டாயா.
சீன் சூப்பரா இருக்கு. இந்த சீனுக்கு இந்த பவர் ஸ்டார் எப்படி பவர் பவர்ஃபுல்லா பேசுறேன் பாரு.
இந்த பாஸ்ங்கிற பாஸ்கரன் படத்துல ஸ்டேட் பேங்க்ல வந்து சந்தானத்துடைய மாமா மேனேஜர் இருப்பாரு, அவருக்கு பாராட்டு நடத்துவாங்க.
டேய் தலை வலிக்குதுடா, சும்மாடா. அந்த ஆளை தான் கொலை பண்ணணும்னு நினைச்சிருந்தேன், உன்னையும் கொலை பண்ண வச்சிடாத.
எனக்கு இப்ப எதுக்கு பாராட்டு விழா? நான் என்னத்தை சாதிச்சுட்டேன்னு இப்ப பாராட்டு விழா? அப்புறம் என்ன மைத்துக்கு இங்க வந்த அப்படின்னு சந்தானம் கேட்பாரு.
ஏதோ பேசுறதுக்காக நான் பேசிட்டு இருக்காத, நேரத்தை கடத்தாத, நல்ல விவரமா பேசு.
சந்தானம் கேட்டதை போய் நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் பார்த்து கேட்க முடியுமா? சீச்சி, நம்ம சீமான் தம்பி கட்டுக்கோப்பா பேசணும், கண்ணியமா பேசணும், நம்ம வேற ஒழுக்கமா பேசணும். அப்படி கேட்க முடியாது. முதலமைச்சர்
கேக்குறாருல, சொல்லுப்பா.
என்னைய கேக்குறதுக்கு அவன் லூசு பயலா? உன்னைய தானே கேக்குறேன்.
டெய்லி பொண்டாட்டிட்டு அடி வாங்குறான்றதுக்கு அந்த லூசும்பியா நீ?
அவன் பொண்டாட்டிய பத்தி உனக்கு ஆடா தெரியும்?
ஏ, அவன் பொண்டாட்டிய பத்தி உனக்கு தெரியுமா?
நம்மளோட கேள்வியா இருக்காங்களே.
அப்புறம் அரிட்டாப்பட்டி டங்ஸ்டன் சுரங்கத்தை ரத்து செய்த தமிழ்நாடு முதலமைச்சர் ஏன் பரந்தூர் விமான நிலையத்தை ரத்து பண்ணல?
மாப்பிள, என் மணிமேகலை கண்ணுல இருந்து கடுகளவு கண்ணீர் வந்தாலும் சரி, அதுவும் சாவுக்காகத்தான் வரணுமே தவிர அவ வாழ்க்கையில வரப்பா.
இப்ப எதுக்கு கதறாங்க? மொத்த கும்பலும் கதறுது. ஒரு கோடி பேருக்கு சுண்ணத்து பண்ணி விட்ட மாதிரி கதறாங்க. ஒரு கோடி பேருக்கு ஒரே நாள்ல சுண்ணத்து பண்ணிருக்காரு எங்க அண்ணன்.
மகாசனங்களே, இதெல்லாம் எதுக்காக செய்யறேன்னா எல்லாம் ஒரு சான் வயித்துக்காக.
சுண்ணத்து சிங்கம் ஒரே நாள் மொத்தம் கதறான்.
வேண்டாம், கால் நூற்றாண்டுக்கு அப்புறம் உன் வாழ்க்கையில ஒரு சந்தோஷம் கிடைச்சிருக்குதுன்னு அகம்பாவத்துல ஆணவத்துல தலகால் தெரியாம ஆடாத, இது நிலைக்காது.
சீமான் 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 எப்படி இந்த தேர்தல் அறிக்கை பொய்யோ அப்படித்தான் பொய் சொல்லியிருக்கான்.
நான் யாருன்னு தனக்கே தெரியாம சில ஜென்மங்கள் ஊருக்குள்ள வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்கள பொதுவா அல்லக்கைன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு அல்லக்கை தான் இவன்.
கருணாநிதியை பார்த்து தான் கம்பர் கவிதை எழுதினான்னு சொன்னா அது நல்லா இருக்குமா?
நீங்களா யாருடா?
How do I tell you?
கனிமொழியை பார்த்து தான் கண்ணகி போராட வந்தான்னு சொன்னா சரியா இருக்குமா? சரியா இருக்குமா?
டேய் தபால், உன் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு. இனி உனக்கு தந்தி தான்டா.
அதே மாதிரி தான் பெரியார பார்த்து தான் பிரபாகரன் போராடு வந்தாரும் சரியா இருக்காது.
என்ன மனுஷன், உங்களை மாதிரி மனுஷன்லாம் இருக்கனாலதான் கொஞ்சமாச்சும் மழை பெய்யுது.
ஈரோட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தமிழனும் கொண்டாடி கொண்டிருக்கிறான் செந்தமிழன் சீமானுடைய பேச்சையும் கருத்தியலையும். ஒவ்வொரு தமிழனும் நாங்களும் இருக்கிறோம். பத்து அஞ்சு ஆறு நாளாச்சு வந்து.
ஏய், உன்னை தெரியும்டா எனக்கு. என்னென்ன வேலைக்கு எப்படி எப்படி முடிய டைப் டைப்பா மாத்துவேன்னு எனக்கு தெரியும். இதெல்லாம் நம்ம கிட்ட வேண்டாம் மகனே, போ போடா.
ஈரோட்டு பாதை, பெரியார் பாதை, பெரியார் மண்ணு, அங்கெல்லாம் சீமான் நுழைய முடியாது, பிரச்சனை ஆயிரும். இந்த சொல்லுவாங்க அவரு பயங்கரமான ஆளு, என்ன அவர் ரொம்ப மோசமான ஆளு.
சரி சரி, அழாத அழாத, நான் உன்னை துபாய் கூட்டு போறேன்னு. துபாய்க்கு போறதுக்காக பணம் கட்டி யார்கிட்டயும் ஏமாந்துருக்கான்.
யாரு ஏமாந்தது?
இல்ல, அது வேற ஒருத்தர். அதுல பைத்தியம் பிடிச்சிருக்குன்னு தெளியவே இல்லை.
அப்படியா? அந்த வழியா போனா அவரு கட்டிச்சு வச்சிருவாரு அப்படிம்பாங்க. கடைசியா பார்த்தா அவன் வாழைப்பழத்தை வச்சு குத்திட்டு இருப்பான். அது மாதிரி இவங்க மிரட்டினாங்க. பெரியாரு பிஞ்ச செருப்பு போல கிடக்காரா உங்க உங்க பெரியாரு பிஞ்ச செருப்பு போல.
அடிக்காதீங்க தம்பி, எனக்கு சுகர் இருக்கு.
நீ எல்லாம்
சொன்னா கேளுங்க, அடிக்காதீங்க, எனக்கு பிபி இருக்கு. பிபி இருந்தா ஊதி காட்டு.
அந்த பிபி இல்ல,
வேற எந்த பிபி?
உடைச்சு ஒரே ஒரு ஆளு பதினஞ்சு நாள் ப்ராஜெக்ட். எங்க அண்ணன் கிட்ட நீ வந்து மேடையில பெரியார பத்தி பேசுறேன்னு கேட்டிருக்க, ரூமுக்குள்ள கேட்டு பாரு, நீ தூக்குல தொங்கிருவ, தூக்குல தொங்கிருவ.
முதல்ல தலையில கல்ல தூக்கி போட்டு கொல்லணும்.
செத்துருவ என் தெய்வமே, தெய்வமே நீ செத்துருவ.
என்னடா பண்ணுவ? என்ன பண்ணுவ?
ஒண்ணுக்கு இருந்துருவேன்.
ஐயே,
ஒண்ணுக்கு இருந்துருவேன்.
போ சொல்லுங்கடா இவனை.
நீ ரெண்டாவது பால் டாயில் குடிச்சிருவ. அவர் கேட்கிற கேள்வியில
இடுப்புல எட்டி முடிச்சுனா செத்து போயிரு, ஓடி போயிரு.
பெரியாரிஸ்டுகள் வந்து சீமானன் வீட்டை முற்றுகையிட்டு பார்த்தோம், சூரட்டி அடிச்சு பார்த்தோம், ஆர்ப்பாட்டம் நடத்தணும், போராட்டம் நடத்தணும். சீமான் வந்து இன்னும் இன்னும் பெரியார பேசுறாரு, ஈவேராவை பேசுறாரு, அப்ப எங்களுக்கு மரியாதை இல்லையா?
கொஞ்சம் ஓவரா தான் போய்கிட்டு இருக்கோமோ? போவோம்.
நான் ஒண்ணு சொல்றேன், ஒரு ஐடியா சொல்றேன். சீமானன் தம்பி, எனக்கு அவரை பத்தி நல்லா தெரியும். நான் சொல்ற ஐடியாவை கேட்டா அவர் பெரியாரத பேசுறதை விட்டுருவாரு.
ஒரே குஷ்டமப்பா, குஷ்டமா இது கஷ்டமப்பா.
புரிஞ்சவன் புரிஞ்சுக்க, தெரிஞ்சவன் தெரிஞ்சுக்க, பொழைச்சிக்க.
No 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 no, உணர்வுகளை கட்டுப்படுத்தணும். இப்படி எல்லாம் அவசரப்படக்கூடாது.
நான் என்ன சொல்றேன்னா, நீ வீட்டை முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டம் போராட்டம் வீணு, அவரை மீண்டும் மீண்டும் நீ வந்து டெம்பர் ஆக்கி பேசுவாரு.
நீயே ஒரு பிச்சைக்கார சொறி நாய், உனக்கு சொரிஞ்சு விடுற நாய் இந்த நாய். யூனிஃபார்ம் ரொம்ப பிரமாதம்.
ஒரே ஒரு வழி இருக்கு, மொத்த பெரியாரிஸ்டும் ஏன் நீங்க தீ குளிக்க கூடாது?
டேய் லூசாடா நீ?
ஆமா, நீ லூசுன்னு நினைச்சா நான் லூசுடா, லூசுடா, லூசுடா.
நீங்க தீ குளிச்சா அவர் பெரியார பேச விட்டு வரல.
ஆமா, என்ன அறிவு கிட்டத்தனமா பத்திக்கிட்டு இருக்க?
யோ, சொன்னா கேளு, நல்ல யோசனை.
எது என்னையா பயமுறுத்துற?
நான் மொத்தமா நாங்க இந்த திரளடி திரட்டியாவது காசுரம் போயிரு.
எனக்கு வருத்தம்ப்பா, எனக்கு ரொம்ப வருத்தம். இத்தனை நாள் என் கூட பழகிட்டு இப்படி பண்றீங்க, அசிங்கமா இருக்குடா.
இல்லன்னா ஒண்ணு பண்ணுங்க, மொத்த பெரியார் இஷ்டம். சீமான் பெரியார பேசுற வரைக்கும், பேசுற நிறுத்துற வரைக்கும் நாங்க யாருமே குளிக்க மாட்டோம்னு ஒரு முடிவெடுங்க. உங்க வீட்டிலே விளக்கு மாத்த வச்சு உங்களை அடிச்சு விட்டுருவாங்க. பெரியார் மாதிரி தெரியுங்க.
அழகேசா, நான் கூட உன்னை என்னமோன்னு நினைச்சேன்டா. இந்த எவர்த்திங் ஏகாம்பரத்தை விட ஒரு ஸ்டெப் மேல போயிட்டடா.
அதை விடு, நான் கூட ஸ்பான்சர் பண்றேன், தீ குளிக்க வேண்டாம்.
பொது இடத்துல வச்சு லந்த கொடுத்துக்கிட்டு இருக்க ஏண்டா? வயசுக்குன்னு ஒரு மட்டு மரியாதை கிடையாதா? இந்த அநியாயம் பண்றியடா.
நீ ஒண்ணு பண்ணு, மொத்த பெரியாரிஸ்டும் பெரியாரை சீமான் பேசியதை கண்டித்து கன்னியாகுமரியில கிளம்பி காஷ்மீருக்கு போ, நடைபயணமா போ, நீதி கேட்டு நெடும்பயணம் போ, அங்கே தங்கிருப்பா. வந்துடாத, சனியை முடிச்சவங்க வந்துடாதீங்க, அங்கே தங்கிரு.
ஒரு உண்மையில காண ஒண்ணு சரிங்க எல்லாரும். இவ்வளவுக்கும் காரணம் பெரியப்பா. ஏ பெரியப்பா, உனக்கு வைக்கிறதா பெரிய அப்பா. விட்டு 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 போறல விட்டு போ போ.
இந்த புனிதமான திராவிட மண்ணை
அன்னைக்கு பார்த்ததை விட இன்னைக்கு ரொம்ப பெருசா தெரியறானே.
இத்தனை நாளா கையால தான் குத்தின, இனி சிக்கின கத்தி குத்துதானா? ஓடு ஓடா.
இது ஆரிய மண்ணா மாத்துறதுக்கு
ஆரம்பத்திலே ஆரம்பிச்சிட்டாங்களா? ஆஹா, வளைய விரிக்கிறா வம்பளுக்கிறானே, வாயை கொடுத்து வாயில உன்னோட ஊர் வச்சிடக்கூடாதா சாமி?
இந்த கண்டவனுக்கு பிறந்தவன்.
இது வெறும் ட்ரெய்லர் தான், மெயின் பிக்சர் பாக்குறியா?
இந்த சீமான் சாமான பயன்படுத்தி அவனை விட்டு பேச விடுறீங்க.
இனிமேல் இந்த ஏரியால உன்னை பார்த்த கொன்றுவ கொன்னு.
அவ ஈரோட்ல போய் பேசுறான். இது பெரியார் மண், பெரியார் பெரியார் மண்ணு சொல்றீங்களே, இது பெரியார் மண் இல்ல, பெரியாரே எங்களுக்கு ஒரு மண்ணு தான்றான் தேவடியா பையன்.
Very very bad person, behaviour சரியில்லாதனால uncle வெளியில அனுப்பிச்சிட்டார்.
பெரியாரே எங்களுக்கு ஒரு மண்ணு தான்றாங்க தேவடியாளுக்கு வந்த தேவடியா பையன்.
ஏண்டா வயசுக்குன்னு ஒரு மட்டு மரியாதை கிடையாதா? இந்த அநியாயம் பண்றியடா.
ஏண்டா கட்டின பொண்டாட்டிய ஊர் மேல விட்டு சாப்பிடுற உனி கேவுல இருந்தா
எப்படி கண்டுபிடிச்சேன்னு பாக்குறியா? அதுதான் நம்ம டேலண்ட். இப்ப பாரு, வசமா ஆப்பு சொல்றேன்.
இப்படிதாங்க இவனை பேசணும். ஏன்னா இவன் எல்லாருமே என்ன சொல்றான், நல்ல ஆத்தாளுக்கு பிறந்தா பரவாயில்ல, நல்ல அம்மாளுக்கு பிறந்தா பரவாயில்ல, அவன் அப்ப நல்ல அப்பனா இருந்தா பரவாயில்ல, அவங்க தாய் ஒழுக்கமான தாயா இருந்தா பரவாயில்ல, இப்படிதானே இவன் பேசுறான். ஏண்டா அவங்க அம்மாவுக்கு ஒரு புருஷன் இருக்கும் போதே இன்னொரு புருஷனை கல்யாணம் பண்ணிக்கிறாங்களே. அப்ப நீ அந்த புருஷனுக்கு பிறந்தா இந்த புருஷனுக்கு பிறந்தா எந்த புருஷனுக்கு பிறந்தா உன்னை கேள்வி கேட்குமா கேட்க மாட்டேன். எல்லாரும் கேள்வி கேட்கும் போது
உன்னை அசிங்கப்படுத்துனதுக்கு அரை நாள் அரசாங்க லீவே உள்ளாம் போல. அவ்வளவு பெரிய அகாடா நீ.
உனக்கு தான் பேச வருமா? இப்ப அது எப்பயோ பேசுற, இப்ப பேசி அரசியல் பண்றிய. இந்த பிஜேபி ஆர் எஸ் எஸ் இவனே இப்படி எல்லாம் பேச சொல்றது.
மூணு வேளை சோத்துக்காக மூன்றாம் முறை கமலை விட அதிகமா நடிக்க வேண்டியது இருக்கடா.
பேசி மக்களுக்கு பெரியார் மீது, திராவிட கட்சிகள் மீது, திராவிட கொள்கை, திராவிட சித்தாந்தத்தின் மீது மக்களுக்கு வெறுப்பு ஏற்படுத்தி இந்த திராவிட மண்ணை ஆரிய மண்ணா மாத்தினான். இதெல்லாம் இங்க நடக்காதுடா.
எப்படிடா
கண்டுபிடிச்ச? அதான் குரங்கு குச்சை சாப்பிடாம நுனி வேறல கடிச்சுக்கிட்டு இருக்கியே.
டேய் பொறம்போக்கு பையா, விட்டு சாப்பிடுற பாடுஸ் புரோக்கர் மாமா பையா, இந்த திராவிட மண்ணை ஆரிய கூட்டமிலிருந்து பாதுகாப்பதற்கு இந்த ஐம்பது ஆண்டு காலத்திற்கு வலிமையான தலைவர் மாண்புமிகு துணை முதல்வர் நாளைய முதல்வர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் என்கின்ற தலைவர் இருக்கிறார்.
இது எப்படி கலக்கிட்டல?
சட்டமன்ற பொதுத் தேர்தல் நடக்கும் பொழுது உங்க அக்கால ஒளி, உங்க ஆத்தா, உங்க அம்மால நீ ஜெயில இருப்படா.
பாத்தீங்களா சார், அழ விடுறான் அப்பால போனாலும் அஷ்டமத்து சனி அக்கல்ல பூந்துக்கிறான்.
எந்த அளவுக்கு உன்னை பெரியார பேசுறியோ, கலைஞர் கலைஞரை பேசுறியோ, அந்த அளவுக்கு உன்னை ஏழரை சுத்தினே இருக்குதுடா.
கஷ்ட காலம், கர்மம் கர்மம், இந்த கன்றாவி எல்லாம் பார்க்கணும் என் தலையெழுத்து.
எச்ச பொறுக்கி பாடுஸ் பாடுஸ் பையா, உன்னை எவ்வளவு பேசுறது, உன்னை எவ்வளவு பேசு, நீ எவ்வளவு பேசுற பேசு, உனக்கு நாங்க பதில் கொடுக்க தெரியும். உன்னை செருப்பால் அடிச்சா அந்த செருப்பு கேட்க ஆகணும்.
இந்த பார், என் வேலையை நான் பாத்துக்கிட்டு இருக்கேன், அதே மாதிரி உன் வேலையை நீ பாரு.
என் வேலையை தாண்டா பாக்குறேன்.
டேய், டேய், டேய்.
எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். This is what I want. Take okay. Crazy bugger. எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். ஏய் ஆப்பிள் ஜூஸ் குடா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.